எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு டூ ஆர் த்ரீ டேஸாக என்னன்னு தெரியல, மீன் வந்து சாப்பிடவே இல்லை. டூ டேஸ் ஆகிடுச்சி. அது ரொம்ப அப்படியே டல்லாக இருக்குது. அது அந்த ஃப்ளோரான் ஃபிஷ் அது வாங்கி வச்சுருந்தேன் வீட்டில். எப்பவுமே ஆக்டிவாக இருக்கும். அது வந்து அப்படியே டல்லாகிடுச்சு. ரெண்டாவது டாகு, அவன் சாப்பிடவே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு ஊட்ட வேண்டியதாக இருந்தது, ஆக்டிவாக இல்லாமல். ரெண்டாவது பூனை மியா மியா மியாமன்னு கத்துது. அப்புறம் பார்த்தா ஃபுட்டு போட்டாலும் சரியாக சாப்பிடல. அதுக்கப்புறம் என்னன்னு பண்ணுறதுன்னு தெரியல, யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஒரே கண் திருஷ்டியாக இருக்குது. இந்த கண் திருஷ்டி தான் இருக்கிறதுலே. ஏன்னா நம்ம பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் வேறு எல்லாரும் யாரையும் தப்பு சொல்ல முடியாது. ஆ பாரு இதோ போகிறாங்க வராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் கண் திருஷ்டி கண் திருஷ்டி ஏற்படுது. இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கண் திருஷ்டி ஏற்படுது. இருக்கிறதுலே நான் நிறைய இடத்துல ஒரு போயிருக்கேன். ஏன்னா கண் திருஷ்டி உண்மை. ஒருத்தரோட கருமையான பார்வை, ஒரு ஒருவரோட பார்வை எப்போ ஒரு ஒரு குருவின் பார்வை ஒருத்தரை வந்து நல்வழிப்படுத்துமோ, அதே மாதிரி ஒரு கெட்டவனோட கெட்ட நோக்கம் வந்து அவனோட பார்வை வந்து கெட்டதை கொடுக்கும். அது மாதிரி இது வந்து கண் திருஷ்டி உண்மை, நான் பார்த்துருக்கேன். அது என்ன பண்ணுன்னா உங்களோட முன்னேற்றத்தை தடுக்கும், வேற ஒன்றும் பண்ணாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். அந்த சமய சமயத்தில் ஏதாவது சின்னதாக அடிபடுறது அது மாதிரிலாம் இருக்கும். அதனால் இந்த நம்ம வந்து வளர்க்குற பிராணிகளே அது காட்டி கொடுக்கும். எப்போ வந்து இந்த பிராணிகள்லாம் வந்து ஒரு மாதிரி டல்லாகிடுதோ, இல்லைன்னா ஒரு மாதிரி சிம்டம்ஸ் சோகமாக இருக்கிறதோ, எப்பவுமே ஆக்டிவாக இருக்கிறது எப்பவுமே சோகமாக டல்லாகிடுச்சுன்னா அப்போ கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு மீறி தான் உங்களுக்கு ஏற்படும். எப்பவுமே நம்ம வீட்டில் வளர்க்குற பிராணிங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று இதானா நம்ம டக்குன்னு ரொம்ப ரிக்வயர் ஆகிட்டு அதுங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எங்கே ப்ராப்ளம், டிஷ்டியாக இருக்கா. ஏன்னா டிஷ்டி ஆனால் தான் இந்த மீன், நாய், பூனைலாம் நம்ம வளர்க்குறதுலாம் எஃபெக்ட் ஆகும். இல்லை அதெல்லாம் எதுவும் எஃபெக்ட் ஆகாது. நான் அது பார்த்தேன். பார்த்தோன்னே சரி ரைட் டக்குன்னு சரி பண்ணிவிட்டு ஒரு பவுல் எடுத்து அதில் வந்து உப்பு போட்டு ஒரு லெமன் வச்சு வ என்ட்ரன்ஸில் விசிபிள் விசிபிளாக ஒரு இடத்துல வச்சிடணும். ரெண்டாவது ஒரு காஞ்சி பச்சை மிளகா ப்ளஸ் லெமன் ஒரு கறி துண்டு வச்சு கட்டி விட்ருங்க. அதே மாதிரி பச்சை கற்பூரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பச்சை கற்பூரம் தண்ணியில் கலைச்சி கொஞ்சம் கற்பூரத்தை கூட சேர்த்து அது வீடு ஃபுல்லாக கொஞ்சம் தெளித்து மாஃப் பண்ணி விட்லாம். இல்லை ஒரு இடத்துல வீட்டு வாசலில் தெளித்தா இதெல்லாம் வந்து டிஸ்ட்ரிக்கு ஓரளவுக்கு வராமல் இருக்கும். நம்ம அதிகபட்சம் பூசணியாக உடைக்கிறது அதெல்லாம் அப்புறம், பட் சின்ன சின்ன பரிகாரங்களை இது மாதிரி பண்ணோன்னா ஓரளவுக்கு நம்ம டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண் திருஷ்டிலேருந்து நம்மளை வந்து காத்துக்கலாம். ஏன்னா கண் திருஷ்டி பக்கம் அக்கம் பக்கத்தில் இருக்கும். ஏதோ ஃப்ரிட்ஜு வாங்கிட்டாங்க, இந்த கார் வாங்கிட்டாங்க, வீடு வாங்கிட்டாங்க, அது மாதிரி எப்போவுமே எந்த ஒரு பொருளாக புதுசாக நம்ம விசிபிளாக பண்ணுறப்போ டிஷ்டி ஏற்படும். நம்மளே வந்து அங்கே பாருங்கள் அப்படியே ஒரு ஒரு இது இருக்கும், கண் திருஷ்டி இருக்கும். அதனால் யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம சேஃப் அண்ட் சைட் போய்க்கணும். அதனால் கண் திருஷ்டிலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு நமக்கு தேவையான சில பொருட்கள், சிம் சிம்பிளான பொருட்கள்.
இது கல் உப்பு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது வந்து நெகட்டிவ் எனர்ஜி ரிசீவ் பண்ணிட்டோம். எலுமிச்சம்பழம், ஒரு சின்ன கறித்துண்டு அதை வச்சுட்டு அது வாசலையே வச்சாலும் சரி, அது வாசலில் வச்சிடணும். ரெண்டாவது வந்து பழங்காலத்துலேருந்து யூஸ் பண்ணுறது, எங்கள் அம்மா எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது, பச்சை மிளகா, கறித்துண்டு, லெமன், இது மூணுத்தையும் சேர்த்து கட்டி வாசலில் என்ட்ரன்ஸில் வச்சிடணும். இது வாரம் வாரம் நம்ம வெ செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ இதை நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறப்போ நமக்கு வந்து கண் திருஷ்டிலேருந்து கொஞ்சம் விலகு ஏற்பட்டு நம்ம டெவலப்மெண்ட் ஆகும். ஏற்கனவே டெவலப்மெண்ட் இருக்கும், கொஞ்சம் எந்த தடங்கல் வராமல் இருக்கும். இதனால் நமக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். காலையிலேயே ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன், ரெண்டு நாளாக சாப்பிடல. என்னடா அது, ஏன் இப்போ டாகும் சரியாக ஃபீட் பண்ணல, அவனுக்கு டேப்லெட் கொடுத்தேன் வேறு, டாக்டர்கிட்ட வாங்கிட்டு வந்து டேப்லெட் போட்டான். ரொம்ப டல் ஆகிட்டா, சாப்பிடவே இல்லை. நேற்று நைட்டு சாப்பிடவே இல்லை. என்னடா ஆயிடுச்சு? பூனை ஒரே சவுண்டு மியா மியான்னு கத்துறா. எது கத்துறாம இது மாதிரி கத்த மாட்டானே, சாப்பிட்டேன்னா கம்முனு சாப்பிடவே இல்லை சரியா. அது மாதிரி நம்ம சிம்டம்ஸ் அந்த மாதிரி காட்டும். அதனால் நீங்கள் இது இது மேலே சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணால் உங்களுக்கு நல்லது, நமக்கு நல்லது. வாழ்த்துக்கள், நல்லா இருங்க. அதே மாதிரி ஏதாச்சும் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி சொல்லுங்கள், ஐயா எங்கள் வீட்டில் கஷ்டம் கண் திருஷ்டிலாம் விலகணும், நீங்கள் தான் பாது பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த உப்பும் எலுமிச்சை பழமும் கட்டிட்டு வச்சுருங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். எங்கள் குருநாதருன்னு ஆசீர்வாதங்கள் எல்லாருக்கும். நல்லா இருக்கும்.